நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா I am fish அப்படின்ற ஒரு கேமோட வந்திருக்கேன். அருமையான கேமு. ஏற்கனவே ஒரு வருஷம் ஆயிக்கும் நான் இங்கே நான் விளையாடி அப்போ போட்டது இப்போ போட்டிருக்கேன். இப்போ பார்க்கலாமா? லீவ் கேம் இது வந்து ஏற்கனவே நம்ம முடித்தது 26% தான். சும்மா ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா இதுவும் வேணாம், இது வந்து குப்பை தொட்டியில் போட்டுடலாம். எஸ், நியூ கேமை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இது கம்ப்ளீட் பண்ண அந்த ஷீல்டு இதே தரல நண்பர்களே. இது கதை என்னன்னா, 4 மீன் ஒன்றா இருக்கும் ஒரு இதில். அதான் அந்த என்னது பெட் ஷாப்பில் அதை வந்து Owners தனித்தனியாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
All right there, Bob. How's it going?
Huh? Oh, Bob.
அது திரும்ப நம்ம எப்படி 4 பேரையும் ஒன்றா சேர்க்குறோம் அப்படின்றதான்.
Yeah. Good, thanks.
4 மீனை விளையாடுவோம், செம்மையாக இருக்கும். ஓ பார்த்துக்கோங்க, மீனுக்கு வந்து பிரெட் வாங்கிட்டு போகிறான். ஆடுது பிரெட்டுக்குள்ளே ஏதாவது கீதாடா.
Eh? Oh, sorry about that. Sausage roll, please.
How about some of my specialty bread? Baked fresh this morning.
No.
ஓ இன்னைக்கு காலையில் தான் இதை எடுத்தாங்களாம்.
Just a sausage roll, thanks.
Super.
Well, I insist. It's on the house.
Okay, sure.
okay,
Whatever.
என்னவா இருந்தாலும் நான் எடுத்துன்னு போயிட்டு அதை மீனுக்கு தான் போடுவேன்.
I'd love some of that specialty bread.
I'm sorry we're all out.
ஆடா பாவி, காலியாயிடுச்சாம் ப்ரோ. மொட்டை எனக்கு ஒன்று தர முடியுமா? அடே மொட்டை, கீழே வந்துருச்சு,
Bloody hell. Can't eat that now.
Don't let that go to waste. I have a pet shop just down the road.
கீழே வந்துருச்சு.
I bet they'd love some fresh bread.
அதை வேஸ்ட்டு நீ சாப்பிட போகிறதுல எப்படியும் நான் பெட்ஸாக வச்சுருக்கிறேன். எனக்கு கொடுத்தனா நான் என் மீனுக்கு போட்டுக்குவேன்.
At least I still have the other loaf.
மீன் இல்லை, பெட்டுக்கு போட்டுக்குவேன். ஓகே, அவன் அந்த மொட்டை ஒன்று மட்டும் என்ன போகிறான். அந்த கீழே வந்ததை அக்கா என்ன போகிறாங்க போல. ஓ அச்சா அச்சா அச்சா, பீஸ் பெட் ஷாப் பார்த்தீங்களா? மீன் தான் விற்கிறான் போல அக்கா. கடை திறந்தாச்சு. மணியே இல்லை, ஆனால் மணி பெல் அடிக்குது. இதுதான் ப்ரோ 4 மீன்
I have a treat for you all. Enjoy.
ட்ரீட்டா? அருமை. அட்டா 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 அட்டா. ஆஹா, ஒரு ஒரு அரை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையா? 5 மணி எல்லாமே காலி போல. 9 மணி. ஓ ஓ ஓ ஓ, அதே டைம் தான் இது.
Wow, you all really like that bread, eh?
ஆமாம் ஆமாம், உங்கள் எல்லாருக்கும் அந்த ப்ரெட்டு பிடிச்சிக்குதா?
This is the last of it, so you all better enjoy it.
இதுதான் இதோட கடைசி. இதோ வந்து விட்டேன். மீனோட வாழ்க்கையே வாழப்போகிறேன். ஒன்று வந்து உள்ளே போனோம். இன்னொரு ப்ரெட்டு துண்டு எங்கே இருக்கு பார்த்துட்டு 2 3 4, இன்னும் கடைசி.
முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆ முடிஞ்சிச்சு. இது இப்போ சும்மா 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 டம்மி பாபா. இனிமே தான் வருங்க பாருங்க மெதுவாக. தூ மீன் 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 4 பேரும் ஒன்றாக்குறானுங்களா? ஒரு முள்ளு மீன், ஒரு பறக்கிற மீன், ஒரு பிரானா மீன், ஒரு கோல்டு மீன். ஆஹா, இவர் பறக்குவார் ஐயாவுக்கு. யார் யாருக்கு என்ன ஸ்டைலுன்னு சொல்கிறாங்க போலயே. அப்போ இன்னொருத்தன் அவ்வளோதான். இவர் வந்து கோல்டு கலரில் பிரகாசமாக பிரகாசிப்பார் போல. ஓ, ஒளிர் விளையாட்டு விளையாடுறாங்க ப்ரோ. ஒரேடியே ஒளிஞ்சிருவாங்களோ? போச்சு, எவனோ வந்து பிடிச்சின்னு போயிட்டான் போல, வாங்கின்னு போயிட்டான்னு நினைக்கிறேன். இந்த 2 காலி, 3 காலி. ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் போயிட்டாங்க. 4 பேர் வந்தவனை இப்படி தனிமைப்படுத்திட்டீங்களே நண்பர்களே. ஒரே சோகத்துக்கு போயிடுச்சு ப்ரோ. சே, இவ்வளோ பெரிய மீன் தொட்டில ஒரே ஒரு ஆளா? ஒரே வருத்தம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டோமா? ஆரம்பிச்சிட்டோம். 4 நிமிஷம் வந்து கதையே சும்மாதான். ஆனால் சூப்பர் ரிலாக்ஸாக இருக்கும். தூங்கிக்கிறானா? கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறான். ஓ, இதில் போட்டுக்கிறானுங்க. இவனையும் வாங்கிட்டு போயிட்டானுங்க போல ப்ரோ. கண்ணாடி பாட்டிலுக்கு வந்துட்டுக்கிறான். ஓ இல்லை, ஒரே ஒருத்தன்றதுனால அவ்வளோ பெரிய தொட்டிலிருந்து தூக்கி போட்டாங்க போல. அடப்பாவி, கடலுக்கு போயிடலான்னு பார்க்குறேன். ஓகே, ஆஹா, அந்த பாட்டிலை பார்த்தா உங்கள் நண்பர்கள் ஞாபகம் தான் வருது. சரி வாங்க, இந்த தடவை தேடி கண்டுபிடிச்சிடலாம். ஓ ஆ ஆ சும்மா தான் தட்டினா இது அப்போ போகுமா? சூப்பரு, அவ்வளோதான் ப்ரோ. இதுதான் கான்செப்ட். டப்பாக்குள்ளே இருக்கிறோம், அப்படியே அழகா கதவு வழியாக வெளியே போயிடலாமா? வெளியே போயிடுவோம்னு நினைக்கிறேன். வெளியே போய் 4 பேரையும் ஒன்றா சேர்த்தணும் நண்பர்களே. தட்டு கொஞ்சம் கண்ட்ரோல்லாம் வந்து கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். சூதானமாக இல்லைன்னா கண்ணாடி நொறுங்கி.
ஓகே, செக் பாயிண்ட் இது வந்துட்டேன்ல. இங்கே ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, பைத்தியம் முடிச்சவன். பார்த்த சூதானமா இல்லைல்ல, அவ்வளோதான். கண்ணாடி விழுந்துச்சு. ஐயா கா ஒல்லி. இங்கே ஏதோ ஒரு பச்சை மீன் இருக்குது. கீழே மேட்டை போட்டுக்கிறானுங்க, அதனால விழுந்தா ஒன்றும் ஆகாது. தப்பிச்சுடா சாமி. எங்கடா இருக்குது டோரு? ஃப்ரெண்ட்ஸ், டோரு தூக்குது. போ போ. பார்த்தீங்களா, கண்ட்ரோல்லாம் செம கஷ்டம் பாருங்க. அந்த மேட்டில் மாட்டிக்கிறதுனால போக மாட்டேன்றானோ. ஏறுவானோ ஏற மாட்டானோ? ஆஹா, ஏற மாட்டான். சுற்றி தான் போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேகமாக வரணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே ரொம்ப வேகமாக போனால் டம்முன்னு கீழே வந்து கிராக் விட்டு உடஞ்சிட்டோம். வெளியே வந்தாச்சு. ஆப்பா போட்டான் பாருங்க டைட்டில். எங்கே போனேன், எங்கே போகணும்? ஓ, இங்கே தானா? ஓகே, இந்த கம்பி வழியாக ஸ்டார்டிங்கே கம்பியில் கதகளி ஆடணுமா? ஆஹா, கீழே கீழே விழாத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டியாக போயிடுவேன், வெரி சேஃப்டி. ஓகே, இங்கே ஒரு செக் பாயிண்ட்டு முடிச்சாச்சு. அடுத்து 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 நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு சொல்லினே இருங்கடா. டப்பு டப்புன்னு முடிச்சுட்டே இருப்பேன். ஓ, இங்கே ஓகே. இந்த எங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு கம்பிக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் இது.
I haven't gone for petrol in days. What if another one blows up?
Barnetshire Council said it was a freak accident.
okay, கீழே ரெண்டு பேர் நின்று ஏதோ ஆக்ஷனில் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பெட்டு செத்து போச்சான் போல.
It was the middle of the night and no one was there. Wasn't something to do with lighting a cigarette.
நாயகிய தூக்கி.
That's worse though, isn't it? That means nobody blew up a petrol station. It just went off by itself.
Okay, ரெண்டாவது செக் பாயிண்ட்டு முடிச்சாச்சு.
Actually, yeah.
எங்கே போகணும்னா வெளியில் இறங்கி கீழே போகணுமா? இங்கே ஏதோ கம்பி துணி உணர்த்துறதுக்கு கம்பி போட்டுக்கிறானுங்க நண்பர்களே. ஆமாம் ஆமாம். ஒய் மிஸ் காலி ஃப்ரெண்ட்ஸ், காலி. துடி துடிச்சு செத்து போயிட்டேனே. ரீஸ்பான். அப்போ அதில் போக முடியாதோ? இங்கே ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு செக் பாயிண்ட் இது. அடே, ஓ பெட்டு தானா? ஓகே வாங்க பார்ப்போம். பெட்டு மேலே தான் விழுந்துக்கிறேன். அங்கே ஒரு சின்னசாக ஒரு சந்துக்குது. ஓகே, இங்கே ஒரு சந்து. ஆ, இதில் போகலாம் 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 வாங்கடா. அக்கா எங்கக்கா போகிறீங்க? அக்கா இல்லை, அது ஒரு குழந்தை, கொண்டை போட்டு குழந்தை.
ஆஹா சூப்பரு, அதுவே போயிடும் போல.
All right, Barbara. Lovely day for a walk, ain't it?
Okay, அதுவே போயிடுச்சு. Perfect is alright. Crack விட்டுருச்சு பார்த்தீங்களா? கிராக் விட்டுருச்சு. அதோட செக் பாயிண்ட்டும் பிடிச்சிட்டோம். ஏய் பக்காவாக இந்த துணி வந்துக்கிறாங்க பார்த்தீங்களா? துணி காய போட்டுக்கிறதுல லேண்டு பண்ணால் அவ்வளோதான் போட்டு, அவ்வளோதான். ஓகே, சா ஒரு குர்குரேவே போட்டு வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஓ எங்கடா போனோம்? எங்கே போகணுன்னே தெரியலையே. மேலேயே போகணும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் 4 பேர் நம்ம கூட்டு வந்து கடலுக்கு ஒன்று சேர்த்துரும். பழைய நண்பர்களை ஒன்று சேர்த்து மேலே நண்பர்களுக்கு, நமக்கு நண்பர்களை பார்த்து சூதானமாக போல. அவ்வளோதான், கண்ணாடி செதறிடும். பார்த்தீங்களா? இங்கே இருக்கு பாருங்க. அழகா பொண்ணு, அழகா அழகா பொறுமையா. அப்பாடி பர்ஃபெக்ட் லேண்டிங். கண்ணாடி தான் லைட்டாக அங்கே போய் முட்டினா உடஞ்சிருமோ? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாக்ஸ்க்கு இது பிரச்சனையே நான் தான்டா. செக் பாயிண்ட் எங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? செக் பாயிண்ட்டை பிடிக்க போகிறேன். காமான். பிடிச்சாச்சு. ஓகே, கடலுக்கு போயிடும் போலே. ஒரே ஒரு தடவை செத்து ஒரே ஒரு தடவையிலே கடலுக்கு போவேன்னு நினைக்கிறேன் நண்பர்களை. பள்ளத்துக்கு இழுத்துன்னு போதியா? ஓ ஓ ஓ கிராவிட்டி ஃபிசிக்ஸ் எல்லாம் அதில் கொடூரமாக்கும். கொஞ்சம் ஏமாந்தீங்க நக்கின்னு போயிடும். ஆஹா இது என்னடா மேலேருந்து வர்றதா? ஓகே. அடேய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் எப்படி போகிறது? நேராக போய் அங்கே விழுந்தோம்னா அவ்வளோதான், பொட்டி ஆகிடுவோங்களே. ஓ பில்லு இருக்கா? ஓகே, செடி கொடிகள் இருக்கு. மேலே கீழே ஏறு போகிற செல்லம். ஓப்பனிங் எங்கடா கொடுத்துக்கிறீங்க? ஓப்பனிங் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனிங்கும் இங்கே தான் இருக்குது. எல்லா இடத்துலும் வந்து வந்து சேர்ற இடம் இதுதான். ஓகே இதுதான். ஓ இங்கே ஒரு இது மாதிரி இருக்குது ப்ரோ. இதில் டப்புன்னு பட்டு டங்குன்னு எகிரி போயிடும். ஓ ஓட்டுரு ஓட்டுரு வண்டிக்காரன் இது. அப்பா நூலிலே தப்பிச்சேன். நேரம் ஏற்றி போட்டுப்பான். கடவுளே கடவுளே. ஆஹா படியில் இறக்கி போகணுமா? ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ வெற்றிகரமாக வந்து சேர்ந்துட்டேன்னு நினைக்கிறேன். போயிடுச்செல்லாம் போயிடு.
ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி கொடியை நாட்டிட்டேன். ஆனால் கண்ணாடி உடையிலேயே தண்ணி ஏதோ ஒரு பக்கம் இழுத்துன்னு போகுது ப்ரோ.
Look, a fish.
ஏதோ ஒரு மீன். அடப்பாவி, அங்கேருந்து தப்பிச்சு வந்து யூட்டில் மாட்டிக்கணும்.
We should take it home.
அட ப்ரோ, வீட்டுக்கு தூக்கின்னு போயிட்டா.
We'll hide it in the loft so Mum and Dad don't find out.
ஆடடா, அவங்க அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கிட்டந்தோம், கஷ்டப்பட்டு கடலுக்கு போனோம். தூக்கிட்டு போய் எங்கேயோ குட்டை காட்டில் வச்சுட்டா ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து வரத்துக்குள்ளே உயிரே போயிடுமே என்னம்மா. சரி, ட்ரை ஆர் பெஸ்ட், பார்ப்போம் வாங்க. ஐயோ, எட்டுன்னு வந்து ஒலிக்க வச்சுக்கிற ப்ரோ பரண மேலே கருமம். வாங்க போவோம். ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுத்தா வண்டி பல்ட்டி ஆகிடும். பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டணும். சூதுவாது தெரியாத வளர்த்துட்டு இருக்கிறாங்க இவனை. செக் பாயிண்ட் இந்த சைடா அந்த சைடாடா? இந்த சைடு பொட்டி வச்சு அடிச்சுட்டுக்கிறானுங்க. இந்த சைடு சிலந்தியெல்லாம் வலை கட்டிட்டு இருக்குது. சரி, அப்போனா இந்த சைடே போவோம். பெட்டுக்கிட்டு போட்டு வச்சு. ஓகே, ஒரு பெட்டுக்கு இது அருமை. அங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. ஈஸியாக போயிடலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. போக போக தான் டிஃபிகல்ட்டி வரும். இது சும்மா டமாசு டமாசு. ஓகே, ஒரு குர்குரே பாக்கெட் ஒன்று இருக்குது. அதை பிடிப்போமா வேணாமா? சரி இருங்க, ஃபஸ்ட்டு ஏணியை தள்ளி ஏணி விட இறங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அந்த இதை பிடிச்சிக்கலாம். ரொட்டி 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 ரொட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரு முடிச்சது போக மாட்டேன், போயிட்டேனா? ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சு. குர்குரே குர்குரே உடம்புக்கு கெடுதி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடாதீங்க. ஏதோ நான் பெரிய ஆளுன்றதுனால. போடா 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 போடாவா போடியா, ஏதோ ஒன்று போமா. போங்க சார் எல்லாம். ஐயோ, செக் பாயிண்ட்டு எங்கேனாப்பா இந்த எகிரி குதிக்கிட்டு இருக்குது. அது பேர் என்ன ப்ரோ? அது இருக்கு பா. இது ஏதோ வெரி வெரி டிஃபிகல்ட்டாக இருக்கும் போல. சரி பார்க்கலாம், இருங்க. கஷ்டமான ரூட்டவே தேர்ந்தெடுக்கலாம். போடு தெரிக்க நான் ஒரு வழியில் வந்தால் அதே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு லைக் சேனலுக்கு லைக் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி விடுது போல. அந்த டிராம்புலின் தானே அது. டிராம்புலி தொட்டியில் விழுந்துட்டேன். ஓகே, ஒரு சின்ன இதில் இருந்ததுக்கு பெரிய தொட்டி கிடச்சிச்சு. ஓ, இங்கே ஒரு இதுக்கு இது.
எங்கே வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஆஹா, போயினே இருக்குது, எங்கே வர போகிறான்னு தெரில. கிசுக்கு கிசுக்கு. ஆ, தலை சுத்துறா. ஆ, பச்சை கலர் ஆயிடுச்சு. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு கூவாத்துக்குள்ள என்ன தள்ளுருச்சு. கூவாத்தில் குளிக்க வைத்து விட்டது நண்பர்களே. ஒல்லி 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 ஏ மாறு ஒல்லி. ஆஹா, அந்த சைடு போக முடியாது போல. சரி வாங்க. மினுக்கு மினுக்குன்னு இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் போக முடியாது. உள்ளே போயிட்டு மீன் மாதிரியே குதிப்பான்டா. ஓகே, வந்துவிட்டேன். இங்கே ஒரு பைப்புக்கு இது. ஆஹா, மாட்டிக்கிச்சு. கருமம், போக முடியலையே. ஆ, வாட்டர் can, water குடிகார பசங்க தொல்லை தாங்களை குடிச்சு போட்டு. ஓ, அதுக்கும் அந்தானிக்கு ஒன்று இருக்குது, அதில் போகணுமோ? போயிட்டு எகிற முடியுமான்னு தெரியல. அப்பா, எகிரி வந்துட்டேன். ஓகே, இதில் ஆனால் கொஞ்சம் இங்கே போகணுமோ? ஆமாம், ஓகே வாங்க. கிஸ்கு கிஸ்கு. ஆ, மீனாக இருந்து வாழ்வது ரொம்ப கடினம் நண்பர்களே. சரி ஃப்ரெண்ட்ஸ். ஆ, என்னடா இடம் இது? டேய், திரும்பவும் ஏதோ ஒரு இதில் தான் என்ன வந்துட்டுருக்குறானோ பைத்தியக்காரன். வழியில் தான் வந்தானோ. எத்தின்றா வழி, எத்தின்றா பைப்பு, வந்த வழியே இது திரும்பவும் போகிறோம். ஏ ஓப்பன். அப்பா ஓப்பன். ஓ, பக்கெட்டில் வந்துட்டேன். ஆஹா, எவனோ ஒருத்தன் கேட்குறான் ப்ரோ, இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறேன். மாட்டிக்கணும்னா அவ்வளோதான். ஓகே, இங்கே ஸ்லோப் வச்சுக்கிறானுங்க. ஆ, என்னது? ஓகே, இது செக் பாயிண்ட்டு.
My bucket!
ஏய், பக்கெட்டு தான்டா, வேற வாங்கிக்கடா தம்பி.
பைத்தியக்காரன் பின்னாடி ஓடி வரானோ. ஃப்ரெண்ட்ஸ், கல்லு கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை.
Come back!
ஏ அது பின்னாடி வருமா? நான் தான் ஓட்டி நிற்கிறேன், உனக்கு தெரியாதா தம்பி? அமைதியா இரு. பக்கெட்டு கல்லு கல்லு கல் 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 கல். ஓய் கல்லு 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 பக்கம் போகாத. போயிடு போயிடு போயிடு, அவன் வருவான். ஃப்ரெண்ட்ஸ், அவன் துரத்தின்னு வருவான். அவன் சாதா.
Hey!
ஏய்னா நிற்கிறதுக்கு என்னடா டேய் சாலா ஓடுறா வாண்டான். யார் ப்ரோ அவன்? நம்மளை பற்றி தெரியாதக்கிறான். நம்ம ரேஞ்ச் என்ன?
Come back!
ஐய் பக்கெட்லாம் திருப்பணும் வராதடா சாலா. போனா போனது தான் ப்ரோ. இங்கே வெறும் கல்லாவே இருக்குது. சரி வாங்க, அப்படி போயிடுச்சலாம் போயிடுச்சலாம்.
What?
ஏறுமா ஏறுமா. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கிறதுக்குள்ளே நம்ம போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். போய் வந்துட்டேன்.
Please! Don't make me run!
ஏய் ஓடி வாடா. நண்பர்களே, வெற்றி வெற்றி வெற்றிகரமாக வந்து சேர்ந்து விட்டேன். எப்படி? ஓ குளத்துக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து கடலுக்கு போனேன். கடல்லேருந்து அந்த ஒரு பொண்ணு தூக்கி வந்துச்சு தெரியாமா. இப்போ குளத்துக்கு போயிட்டு இருக்கிறேன் ஸ்விம்மிங். அங்கேருந்து திரும்ப கடலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். அவனை முடிச்சிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி நாளைக்கு பார்ப்போம். டாடா பை பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கே கொடுத்துருங்க, அப்புறம் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.